வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா Bodhi Pravesh பேசுகிறேன். அதாவது இல்லற வாழ்க்கையில் தன்னோடு இணைந்த தன் மனைவியோடு உடலுறவு கொள்ளும் பொழுது அந்த உறவானது அவனுடைய மனைவிக்கு திருப்தி இல்லை என்றால் அந்த திருப்தியின்மை பல்வேறு அறிகுறிகளை அவனுடைய வாழ்க்கையில் காட்டிக்கொண்டே இருக்கும். அந்த அறிகுறிகள் எவை அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நீங்கள் உங்கள் மனைவியோடு மேற்கொள்ளக்கூடிய உடலுறவு உங்களுக்கு தான் நல்லா இருக்குதே தவிர உங்கள் மனைவிக்கு திருப்தியாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கூடவே உங்கள் மனைவிக்கும் திருப்தியாக இருக்கும்படி உடலுறவு கொள்வது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளாத வரை உங்கள் மனைவிக்கு திருப்தியாக இருக்கும்படியாக உங்களால் ஒருபோதும் உடலுறவு கொள்ள முடியாது. ஏன்னாங்க, பாலியல் அறிவில்லாத ஒரு ஆண் செக்ஸ் செய்தால் அவனுக்கான இன்பம் ஈஸியாக நடந்துடும். கூடவே அவனோட மனைவியையும் கூட தாயாக்கிடலாம். ஒரு குழந்தை இல்லை, நாலு குழந்தை கூட தாயாக்கி விடலாம். ஆனாலும் அவளுடைய காமத்தை தணிக்க முடியாது. காமத்தை தணிக்கிறதுங்கிறது வேற, ஒரு பெண்ணை தாயாக்குவதுங்கிறது வேற. ரெண்டுமே வெவ்வேறு டிபார்ட்மெண்ட். அப்படி மனைவியின் காமம் தணிக்கப்படாவிட்டால் அது பல்வேறு வடிவங்களில் அவளிடமிருந்து கசிந்து கொண்டே இருக்கும். அதாவது பெண்ணோட விரகதாபம் இருக்கு பாருங்க, அது நேரடியாக வெளிப்படாது. டேய் நீ செய்யற சரியில்லை அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மாறு வேடங்களில் அது வெளிப்படாமலும் இருக்காது. அவ்வாறு வெளிப்படக்கூடிய மனைவியின் காம வேட்கை இருக்கு பாருங்க, அந்த விரகதாப வேட்கை, அது அவருடைய கணவனின் வாழ்க்கையை நரகமாக மாற்றி அவனை பொருளாதார ரீதியாக, உடல்நலன் ரீதியாக அனைத்து துறைகளிலும் அவனை வீழ்த்திவிடும். அப்படி வீழ்த்தக்கூடிய அறிகுறிகளைத்தான் நாம் இப்போ இங்கே இதில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பிரச்சனை கூட கணவனை சகட்டு மேனிக்கு திட்டுவது, திட்டுறப்போ கையாலாகாதவனே அப்படிங்கிற வார்த்தையை தவறாமல் பயன்படுத்துவது. நைட்டில் கணவன் வித்தையை ஓட்டு முடிஞ்சோடனே ஒதுங்கி குரட்டி விடுவான்ல, அப்போ நீ ஒரு சுயநலமின்னு சொல்லி கணவனை சாடுவது, உனக்கு என் மீது அன்பே இல்லைன்னு குற்றம் சாட்டுவது, அடிக்கடி தாய் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறது, அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கும் புருஷன் வீட்டுக்கும் இடையில பகையை உருவாக்கி விடுவது, கணவனோடு தனியாக இருக்கும் போதெல்லாம் சண்டையிட்டே இருக்கிறது, பணிக்கு போயிடறான்ல அந்த கணவனை போனில் கூப்பிட்டு போன் மூலமாக சண்டையிடுவது, ஆ பணி நேரத்துக்கு வீடியோ கால்லே வாடான்னு சொல்லி கூப்பிட்டு வீடியோ காலில் சண்டை போடுறது, உலகமே இருண்டு போன மாதிரி மனம் உடைஞ்சு போய் வீட்டில் உட்காந்துக்கிறது, எதுக்கு எடுத்தாலும் அழுகிறது, உப்புமாவுக்கு உப்பு இல்லை கொஞ்சம் பத்துனா கூட அழுவாங்க.
எதுக்குமே பதில் சொல்ல மறுப்பது. டேய் பைக் சாவிங்கன்னா கூட ம் அவங்களுக்கு தெரியும், சொல்ல மாட்டாங்க. எதை கேட்டாலும் எப்பவும் சிடு சிடுனே பதில் சொல்றது. கணவனின் உறவினர்களை கூட அவமதிப்பது. பயங்கர சோம்பேறியா இருக்கிறது, ஒரு வேலையும் செய்யறது இல்லை. கணவனோடு பாலுறவு கொள்ள மறுப்பது, எப்போ கேட்டாலும் எனக்கு முடியலன்னே சொல்றது. சமூக ஊடகங்களின் அடிமையாக கிடப்பது, எப்போ பார்த்தாலும் செல்போன். ம் அப்புறம் அப்படி அந்த சமூக ஊடகங்கள் கவனமாக இருக்கும்போது யாராவது குறுக்க கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்குவோம், காட்டு கத்தலா கத்துறது பதில் சொல்றதுக்கு. அண்டையெல்லாம் சுற்று வட்டாரம் இருக்குல்ல, எல்லாத்துக்கூட சண்டை போடுறது. குழந்தையை ஏன் அவங்க குழந்தையவே உளவியல் ரீதியாக வதைப்பது. சில நேரங்களில் குழந்தையை உடல் ரீதியாகவே அடிக்கிறது. பாருங்க, செருப்படுத்தி அடிக்கிறாங்க பாருங்க அவங்க மகனை. கணவன் கூட நேருக்கு நேராக கை கலப்பிலே இறங்கிறது, வாடா பார்க்கலாம்ட்டு. அப்புறம் பேசாமல் போனால் கூட கணவன் அவனை வம்பு கிழுத்து அவனை அடிக்கிறது. கணவனை ஆயுதங்களால் கூட தாக்குவது. பாரு, சீமர் எடுத்து தாக்குறாங்க பாருங்க. அடுத்தவங்க முன்னால் தன்னோட கணவனை ரொம்ப சிறுமைப்படுத்துவது. அயன் பாக்ஸு, டிவி, செல்போனு, பாத்திரங்க, பீரோ எல்லாத்தையும் உடைக்கிறது. மாமியார் அடிக்கிறது. குடும்ப வன்முறை, பாலியல் சித்திரவதைன்னு ஹஸ்பண்ட் மேலே மகளிர் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுக்கறது. இன்னும் மாமியார், நாத்தனார், ஹஸ்பண்ட் மேலே எல்லாத்து மேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுத்துறது. கள்ளக்காதலில் இறங்குறது. கோர்ட்டுக்கு போய் எனக்கு விவாகரத்து வேணும், விவாகரத்தே கேட்பது. ம் ஹஸ்பண்டே வேண்டான்னு. கூலிப்படையை கணவனை கொலை செய்கிறது. ம் எத்தனை பேர் செய்கிறாங்க. தான் பெற்ற குழந்தையை தானே கொலை செய்வது. சில இடங்களில் தற்கொலை செஞ்சுக்கிறது, எதுவுமே செய்யாமல் தானே செத்து போகிறது. இதெல்லாம் ஒரு பெண்ணின் காமம் தணிக்கப்படாத போது வெளிப்படக்கூடிய அறிகுறிகள். கணவனால் தணிக்கப்படாத பெண்ணின் காமம் அவனுடைய இல்லற வாழ்வில் இப்படித்தான் தாண்டவம் ஆடும். இதில் விதிவிலக்கெல்லாம் கிடையவே கிடையாது. பணக்காரன், ஏழை, படித்தவங்க, படிக்காதவங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வளர்ப்பு, கல்வி, அறிவு, அந்தஸ்து என எதுவுமே தணிக்கப்படாத காமத்தின் தாண்டவத்தை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. இது சத்தியம். நான் இந்த வீடியோக்காக மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நான் வந்து சத்தியம் பண்ண நூறாயிரம் கோயில் வந்து நான் சத்தியம் பண்ண தயார். அதாவது இல்லற வாழ்வில் நுழைந்த பெண்ணின் காமம் அவள் கணவனால் தணிக்கப்படாத பொழுது அது கண்டிப்பாக பல்வேறு அறிகுறிகளை காட்டும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ நான் சொன்னேன்ல, இந்த அறிகுறிகள் மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான வடிவங்களில் அந்த விரகதாபம் வெளிப்படும். அது பாருங்க, இந்த நூல் இருக்கு இல்லையா, நான் காட்டுறேன்ல, தந்திரவழி தாம்பத்திய வாழ்க்கை இந்த புத்தகம் இருக்குல்ல, இதில் ஏறக்குறைய நாற்பது பக்கங்களுக்கு நான் எழுதியிருக்கேன் எந்தெந்த வடிவங்களெல்லாம் வெளிப்படும்ட்டு. நீங்கள் இந்த தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். நாற்பது பக்கங்கள் இருக்குது, தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ஒரு பெண்ணின் காமம் அவளுடைய கணவனால் தணிக்கப்படாத பொழுது அது வெவ்வேறு வடிவங்களில் அவனுடைய வாழ்க்கையில் வெளிப்படும் சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு சிலர் கேட்கலாம். நிச்சயமாக தீர்வு இல்லாத எதுவுமே கிடையாது, முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது, தீர்வு இருக்கிறது. அதுதான் தந்திரா ஞானம். பாருங்க, நான் காட்டிக்கங்கள, இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தில் அறிகுறிகள் மட்டும் கிடையாது, இந்த புத்தகத்தில் தீர்வும் இருக்கிறது. இல்லை, இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஐநூறு ஐநூற்றம்பது பக்கம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லையா? தந்திரா பயிலரங்களை வந்து கலந்துக்கோங்க. தந்திரா பயிலரங்கு ரெண்டு நாள் தான் நடக்குது, அற்புதமான பயிலரங்கு. நீங்கள் பாருங்கள், தந்திரா பயிலரங்கு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தந்திரா பயிலரங்குக்கு முன் தந்திரா பயிலரங்குக்கு பின் அப்படின்னு கண்டிப்பாக மாறிடும். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. தந்திராவுக்கு வந்தவங்களை கேட்டு பாருங்க. உலகிலேயே தந்திரா ஞானம் மட்டுமே பெண்ணின் காமத்தை தணித்து அவளை தேவதையாக மாற்றுவதற்கான ஒரே தீர்வு. அதுவும் நான் சொல்லித்தர தந்திரா இருக்க பாருங்க, அற்புதமான வகுப்பு. பிராப்தம் இருக்கிறவங்க தான் அதுக்கு வர முடியும். ஸோ உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க. ஓகே, நான் வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல இந்த புத்தகத்தை மட்டும் படித்து பார்க்குறேன்னு சொல்கிறீங்களா? தாராளமாக படிங்க. இந்த புத்தகத்தை வாங்கணும்னா nine zero eight seven double eight nine zero eight செவனுக்கு உங்களோட முழு முகவரியை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க எல்லா டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெண்டு நாள் உங்களுக்கு புத்தகம் வந்துடும். தெளிவாக புத்தகத்தை உட்காந்து படித்து பாருங்கள். படித்து பார்த்து புரியல ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் என்ன ஃபோன் பண்ணி கேட்கலாம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கிளாஸுக்கும் வரலாம். பாருங்கள், தந்திரா வகுப்பு இப்படி தான் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறு ஏழு சென்னையில் நடந்தது. தொண்ணூத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே படித்தவங்க. இதில் ஃபாரின்லேருந்து வந்தவங்களே நாலஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாருமே வெல் எஜுகேட்டட். இவங்க ரெண்டு பேர் எங்கள் மாமா சேர்த்தே அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நான் காட்டினே இந்த தந்திரா வகுப்பு தாம்பத்திய அறிவின் பொக்கிஷம். இதுக்கு இணையான தாம்பத்திய அறிவை ஊட்டக்கூடிய வகுப்பு உலகத்தில் எங்கேயுமே கிடையாதுங்க. ம் அதாவது நீங்கள் மேற்கத்திய நாடுகள் எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, எல்லா நாடுகளையும் சொல்லித்தர்றாங்க, எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, நான் நடத்துகிற வகுப்புக்கு இணையான வகுப்பு ஒரு அஞ்சாறு பேர் வகுப்புக்கு போனீங்கன்னா நான் நடத்துகிற வகுப்பு முழுமையாக பெறலாம். அந்த அளவுக்கு தான் சொல்லித்தர்றாங்க. அதனால் உங்கள் மனைவியின் காமத்தை முழுமையாக தணித்து உங்கள் வாழ்க்கையை, இல்லறத்தை நல்லா இன்பம் நிரம்பியதாக, இனிமையானதாக, அமைதியானதாக, மகிழ்ச்சி நிரம்பியதாக, வெற்றிகரமானதாக மாற்றிக்கொள்ள தந்திர வகுப்புக்கு வாங்க.
வந்தவங்களை கேட்டு பார்த்துட்டாவது வாங்க. ஏற்கனவே கலந்துக்கிட்டீங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் இந்த கிளாஸில் பங்கேற்றால் எத்தகைய பலன் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே. நீங்கள் உங்கள் அப்பாவை அனுப்பி வைங்க. உங்கள் அப்பாவுக்கு அனுப்புவதன் மூலம் உங்கள் தாய்க்கு நீங்கள் உதவலாம். அதாவது உங்களுக்கு தெரியும், தந்திரா வகுப்புக்கு வந்துட்டு வந்து போன பிறகு உங்கள் மனைவி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி தானே உங்கள் அப்பா தந்திரா வகுப்பு வந்துட்டு போனார்னா உங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? அதன் மூலம் தாயின் வதையால், இப்போ எப்படி வாசிச்சுட்டு இருக்காங்க, இந்த வதையால் உங்கள் தந்தைக்கு உருவாகக்கூடிய எதிர்காலத்தில் உருவாகக்கூடிய நோய்களையும் அந்த நோய்க்கு செலவழிக்கக்கூடிய மருத்துவ செலவையும் நீங்கள் தவிர்க்கலாம் இல்லையா? கூடவே கண்டிப்பாக தந்திரா வகுப்புக்கு வந்துட்டு போனால், எந்த ஆண் வந்துட்டு போனாலும் சரிங்க, அவனுடைய ஆயுளில் பத்தாண்டுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அப்போது உங்கள் அப்பாவுக்கும் ஆயுள் அதிகரிக்குமா இல்லையா? ஒரு பத்தாண்டுகள் உங்கள் அப்பாவுக்கு ஆயுள் அதிகரிக்கும்னு நினச்சி பாருங்க. அவர் எப்போ வேணாலும் சாதிச்சிடலாம் இல்லையா? அறுபது வயசுக்கு மேலே சாதிச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எக்கச்சக்கமாக இருக்காங்க. கலைஞர் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, எல்லாருமே அறுபது, மோடி எடுத்துக்கோங்க, எல்லாருமே அறுபது வயசுக்கு மேலே சாதிச்சவங்க தானே. ஸோ அந்த மாதிரி உங்கள் அப்பாவும் பெரிய சாதனையை சாதிக்க முடியும். ஸோ அவருக்கு ஆயுளை அதிகரிக்கணும்னா அவருடைய மனைவியான உங்கள் தாய் சாந்த சொரூபினியும் இருக்கணும் இல்லையா? அப்படி அவங்க இருக்கணும்னா உங்கள் அப்பாவுக்கு தந்திரம் தெரிஞ்சிருக்கணும். புரியுது இல்லைங்களா? அதனால் உங்கள் அப்பாவை நீங்கள் அனுப்பி வச்சு அதன் மூலமாக உங்கள் தாய்க்கும் மிகப்பெரிய சேவையை செய்யலாம். வகுப்புகள் கோயம்புத்தூரில், சென்னையில் நடக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வர்ற வகுப்பு கோயம்புத்தூரில் நடக்குது, மார்ச் மாதம் ஒம்பது பத்தில் நடக்குது. அதுக்கடுத்த வகுப்பு சென்னையில் ஏப்ரல் மாதம் பதிமூணு பதினாலில் நடக்குது. ஸோ வராதவங்க வகுப்புக்கு வாங்க. ஏற்கனவே வந்து பலன் அடைந்தவர்கள் உங்கள் அப்பாவை அனுப்பி வச்சு உங்கள் அப்பாவுக்கு இந்த மிகப்பெரிய பேருதவியை, இந்த உலகத்தில் யாருமே செய்ய முடியாத உதவியை நீங்கள் செய்யுங்க. அதன் மூலமாக உங்கள் அம்மாவுக்கு மிகப்பெரிய எவ்வளவு பெரிய உதவியை நீங்கள் செய்தவர் ஆகிறீர்கள் என்று உங்கள் மனசுக்குள்ள நினச்சி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வகுப்புக்கு வந்து பலனடைந்தவர்கள் தயவு செய்து உங்கள் கிண்ணன் கிட்ட, உங்கள் அண்ணன் தம்பி மாமா மச்சான் சகலை உங்கள் அப்பா இந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு அனுப்புங்க அப்படின்னு ஏற்கனவே கிளாஸ்க்கு வந்தவங்களெல்லாம் ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என் காணொலியை முழுமையாக கவனித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த காணொலியை உங்களுக்கு வழங்கிய எனக்கு பிரதி உபகாரமாக நீங்கள் ஏதாவது நன்றி தெரிவிக்க விரும்புவீங்க இல்லையா? ஏன்னா எதையுமே இலவசமாக பெறக்கூடாது. பொருளோ பொன்னோ அறிவோ எதுவாக இருந்தாலும் இலவசமாக பெறக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? ஸோ குருதட்சணையாக எனக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்க விரும்பினால் உங்கள் நண்பர், உங்கள் உறவினர்னு ஒரு பத்து பேருக்காவது இந்த காணொலியை பகிர்ந்து எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.